வணக்கம். இந்த வீடியோவில் தமிழ்நாட்டில் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் திடீர் கட்டண உயர்வு அமலுக்கு வந்திருக்கிறது. இது வந்து பொதுமக்களுக்கு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய தகவல். இது சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் சுங்க கட்டணம் உயரும் என்று தற்போது தேசிய நெடுஞ்சாலைகள் ஆணையம் வந்து அறிவித்திருக்கிறது. அதன்படி ஒன்று நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் திருந்திய சுங்க கட்டணம் வந்து அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. அதன்படி தாம்பரம் மதுரவாயல் நெடுஞ்சாலையில் உள்ள வானகரம் சுங்கச்சாவடி, தாம்பரம் புழல் நெடுஞ்சாலையில் உள்ள சூரப்பட்டு சுங்கச்சாவடிகளில் கட்டணமானது உயர்த்தப்பட உள்ளது. மொத்தம் நாற்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் கட்டணமானது உயர்த்தப்பட இருக்கிறது. கார்களுக்கு ஐந்து ரூபாய் வரையிலும் பிற வாகனங்களுக்கு பதினைந்து ரூபாய் முதல் முப்பது ரூபாய் வரையிலும் சுங்க கட்டணம் உயர்த்தப்பட உள்ளது. மேலும் இந்த புதிய கட்டண உயர்வானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை அமலில் இருக்கும் என்றும் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் வந்து தெரிவித்திருக்கிறது. அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தளவில் எழுபதற்கும் மேற்பட்ட இடத்துல வந்து சுங்கச்சாவடிகள் செயல்பட்டு வருகிறது. இந்த சுங்கச்சாவடிகளை பொறுத்தளவில் ஒரு ஆண்டுக்கு இரண்டு முறை படிப்படியாக வந்து சுங்க கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. தற்போது வந்து நாற்பத்தி ஆறு சுங்கச்சாவடிகளில் வந்து இந்த சுங்க கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டிருக்கிறது. மீதம் இருக்கக்கூடிய சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதி முதல் வந்து சுங்க கட்டணம் உயர்த்தப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது ஒரு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் வந்து சுங்க கட்டணம் வந்து உயர்த்தப்படக்கூடிய நிலையில் அது வந்து இரண்டு கட்டங்களாக வந்து உயர்த்தப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த கட்டண உயர்வு சார்ந்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.